வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வெளியான கருத்து கணிப்பு முடிவால் வந்த வினை அப்படிங்கிறது முதல் டாபிக். அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் நடக்க போது. இந்த தேர்தலில் யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஜோ பைடனா இல்லை டொனால்ட் ட்ரம்பா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அமெரிக்காவில் அடிக்கடி நிறைய கருத்து கணிப்புகள் வந்து எடுக்கப்படுது. எல்லா கருத்து கணிப்புலையும் பைடனை விட ட்ரம்ப்புக்கு தான் லீடிங் வந்து கிடைக்குது. அந்த டிஃபரன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கம்மியாக தான், 5 விழுக்காடுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் ட்ரம்ப்பை வந்து கொலை செய்வதற்கு முயற்சி நடந்துச்சு பார்த்தீங்களா, ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து தப்பிச்சாரு. ஓகே, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்களே, அது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, ட்ரம்ப்புக்கு வந்து 100 விழுக்காடு வந்து பொருந்தும். ஜஸ்ட் மிஸ், இல்லைன்னா அவர் வந்து நேரம் இருந்திருக்க கூட மாட்டார். எப்படி எந்த சாமி புண்ணியமோ அவர் வந்து பொழைச்சிட்டாரு. அந்த சம்பவத்துக்கு பிறகு எடுக்கப்பட்ட எல்லா கருத்து கணிப்பு முடிவுலையும் ட்ரம்ப்புக்கும் பைடனுக்கும் இடையேயான அந்த வித்தியாசம் இருக்கு பார்த்தீங்களா, அது 20 விழுக்காடுக்கு அதிகமாக இருக்கு. ட்ரம்ப் 60 விழுக்காடை வந்து கிராஸ் பண்ணிட்டாரு. ட்ரம்ப் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு 60% மேலே இருக்கு அப்படின்னும், பைடன் பார்த்தீங்க அப்படின்னா 30லேருந்து 40%க்குள்ள தான் பைடனுக்கான வின்னிங் சான்ஸ் இருக்கு அப்படின்னு எல்லா சர்வே முடிவும் வெளிவந்துருச்சு. இது ஜனநாயக கட்சியை பயங்கர சோகத்தில் வந்து ஆழ்த்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த 1-to-1 debate இருக்கு பார்த்தீங்களா, அந்த டிபேட்டில் ட்ரம்ப்புக்கு ஈடு கொடுக்க முடியலை பைடன்னால. அடிக்கடி மறந்துடுறாரு, பேரை மாத்திடுறாரு. உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை புதின் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டாரு. இது மாதிரி நிறைய தடுமாற்றங்களை வந்து அவர் வந்து ஃபேஸ் பண்ணுறாரா, இதுவும் பயங்கரமான ஒரு எதிர்ப்பை கட்சிக்குள்ளேயே வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதனால இப்போ பைடனா ஒரு முடிவு எடுத்திருக்காரு. முடிவு எடுத்திருக்காரா இல்லை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எடுக்க வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். என்ன முடிவுன்னு அப்படின்னா, இந்த 2024 நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியுடைய அதிபர் வேட்பாளர் அந்த பொறுப்புல இருந்து ரேஸ்ல இருந்து நான் வந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. கமலா ஹாரிஸ் அவர்களை அதிபர் வேட்பாளராக முன்னிறுத்த நான் வந்து ஆதரவு தரேன் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. என்ன தெரிய வருதுன்னா, பைடன் வந்து அதிபர் கேண்டிடேட் ரேஸில் வந்து இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. ஒரு தமிழ் படத்தில் வந்து ஒரு டயலாக் வரும், டான்சிங் ரோஸோட 2 ரவுண்டு தாண்ட மாட்டான் கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லுவார். அதுக்கு கபிலன் சொல்லுவான், டான்சிங் ரோஸ்னா 2 ரவுண்டை வந்து நான் தாண்ட மாட்டேன், 2 ரவுண்டுக்குள்ளேயே முடிச்சிருவேன் அப்படின்னு வந்து சொல்லுவார்ல. அது மாதிரி ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, பைடன்னா கூட பரவாயில்ல, கமலா ஹாரிஸை ஜெயிக்கிறது இன்னும் எனக்கு ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. ஆக மொத்தம் 2024 நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய அமெரிக்காவுடைய அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் வந்து திமுகவுடைய மினிஸ்டர் ரகுபதி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு நிகழ்ச்சியில் ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, திராவிட மாடல் ஆட்சினா என்ன, எல்லாருக்கும் எல்லாமுமே அப்படிங்கிறது தான் திராவிட மாடல் ஆட்சி. சமூக நீதியை சொல்றது தான் திராவிட மாடல். இந்த சமூக நீதியை இந்த திராவிட மாடல் ஆட்சியுடைய முன்னோடியே யாரு தெரியுமா? ராமர் தான். ராமர் தான் சமூக நீதி ஆட்சியை வந்து கொடுத்தவர். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு அப்படி வாழ்ந்தவர் யாரு அப்படின்னா ராமர் தான்.
பெரியார், அம்பேத்கர், அண்ணா, கலைஞர், ஸ்டாலின் இவங்க எல்லாத்துக்கும் முன்னோடி வந்து ராமர் தான். ராமர் தான் வந்து சமூக நீதியுடைய காவலன், உலகிற்கு சமூக நீதி தான் முக்கியம் அப்படிங்கிறத எடுத்து சொன்ன ஒரே ஒப்பற்ற தலைவன் ராமர் தான் அப்படின்னு சொல்லிட்டு யார் பேசியிருக்கிறது? திமுகவுடைய அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இப்போ ரகுபதி அவர்களுடைய பேச்சு சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. பாஜகவினர் கமெண்ட் செக்ஷன்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, ராமருடைய ஆட்சி எவ்வளவு பொற்கால ஆட்சி, அப்படிப்பட்ட ராமருடைய ஆட்சியை உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியோட கம்பேர் பண்றீங்க பார்த்தீங்களா, அதுதான் பிடிக்கல. நீங்க ராமரை புகழ்ந்து பேசினது, சமூக நீதியுடைய ஒப்பற்ற ஒரே தலைவன் அப்படின்னு சொன்னதெல்லாம் நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், ஃபென்டாஸ்டிக். ஆனால் இனிமே ராமருடைய ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சியோட கம்பேர் பண்ண வேண்டாம் அப்படின்னு பாஜகவினர் கிண்டலாக கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இயக்குனர் ப ரஞ்சித் இருக்கார் பார்த்தீங்களா. ப ரஞ்சித் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ண வந்து தொடங்கியிருக்காரு. பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு பிறகு திமுகவை தொடர்ந்து கேள்விகள் எழுப்பிக்கிருக்காரு ப ரஞ்சித் அவர்கள். பாஜகவினர் கூட சொல்றாங்க, உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு ஆளு யாரு, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், ரொம்ப உங்களுடைய க்ளோஸு, அவருடைய படுகொலைக்கு பிறகுதான் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் எதிர்த்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற ஞான உதயம் வந்திருக்கு. ஆனால் நாங்கள் கடந்த 3 வருஷமாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறத இதை தான் நாங்கள் வந்து 3 வருஷமாக சொல்லிக்கிருக்கோம் அப்படின்னு பாஜகவினர் சொல்லிக்கிருக்காங்க. சரி, இப்போ நம்ம என்ன டிபேட் தெரியுமா? சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை கண்டித்து ஒரு பேரணி வந்து நடந்துச்சு. அந்த பேரணியில் பாரஞ்சித்தெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. திருமாவளவன் அவர்கள் அந்த பேரணியில் வந்து கலந்துக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகளை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. பாரஞ்சித் வந்து இப்போ என்ன பேசியிருக்காருன்னா, சில பேர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை ரவுடி அப்படின்னு வந்து சில பேர் வந்து சொல்லிக்கு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாஜக தான் இதை ஆரம்பிச்சாங்க. பாஜகவை தொடர்ந்து திமுகவுடைய IT wing வந்து அதை அப்படியே பரப்ப வந்து ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு எதிராக பாரஞ்சித் வந்து பேசியிருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. பாரஞ்சித் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணதை தொடர்ந்து சேகர் பாபு அவர்கள்ட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. செய்தியாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. சேகர் பாபு ஒரே வார்த்தை தான் சொல்லியிருக்காரு, யாரு பாரஞ்சித்து? பாரஞ்சித்துன்னு யாருமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு பதில் வந்து கொடுத்திருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அவர்கள் அவர் காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது நடந்த ஒரு விஷயத்தை அவர் ஷேர் பண்ணியிருக்காருங்க. என்னன்னா, அவர் ஏஎஸ்பியாக இருக்கும்போது வேலைக்கு சேர்ந்து ஒரு 6 மாசத்துல கர்நாடகாவில் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பெரியவர் வந்து மனு வந்து கொடுக்குறாரு. அப்போ வந்து கன்னடம்லாம் அண்ணாமலைக்கு ப்ராப்பராக அவ்வளோவா தெரியலை. அப்போதான் ஆரம்ப ஸ்டேஜா அந்த மனுவை வந்து அண்ணாமலை அவர்களுடைய உதவியாளர் வாங்கி அண்ணாமலை அவர்கள்ட்ட வந்து கொடுத்துருக்காரு. அண்ணாமலை அவர்களுக்கு வந்து அந்த கன்னடம் வந்து அவ்வளோ படிக்க தெரியாத, உடனே உதவியாளர்கிட்ட கொடுத்து நீங்களே படித்து சொல்லுங்க, என்ன சொல்லியிருக்காரு, அதில் என்ன எதுக்காக வந்திருக்காரு அப்படிங்கிறத படித்து சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. அந்த உதவியாளரும் படிக்கிறாரு. மொத்தம் 4 பக்கங்கள் கொண்ட ஒரு மனு. அதில் 2 பக்கத்தை வந்து படிச்சிடுறாரு. ஒரு இட பிரச்சனை அது சம்பந்தமாக தான் வந்திருக்காரு. 3வது பக்கத்தை வந்து படிக்கும்போது அந்த உதவியாளருக்கு கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் வருது. 3வது பக்கத்தை டக்குன்னு வந்து மாற்றிட்டு 4வது பக்கம் வந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. அண்ணாமலை சரி ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது அந்த 3வது பக்கத்தில் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாரு. என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது அந்த 3வது பக்கத்தில் 500 ரூபா வச்சு அந்த பெரியவர் கொடுத்துருக்காரு.
எனக்கு ஒரு இட பிரச்சனை, என்னுடைய இடத்துல ஒருத்தன் வந்து வேலியை வந்து போட்டுட்டு பிரச்சனை வந்து பண்ணிக்கிருக்கான். ஸோ அதை வந்து நான் வந்து தடுத்து நிறுத்த சொல்லி எல்லா அதிகாரிகள்ட்டையும் நான் வந்து போயிட்டேன். 6 மாதம் அலைஞ்சிட்டேன், எந்த ஒரு சொல்யூஷனும் எனக்கு கிடைக்கல. சரி, காசு கொடுத்தாலாவது தீர்வு கிடைக்குதா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 500 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு. இதை வந்து பார்த்தோன்னா அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, லஞ்சம் கொடுத்தாதான் வேலை நடக்கும் அப்படிங்கிற அந்த தாட்டை அவர்கிட்ட இருந்து நம்ம வந்து எடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும், அவருக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரை கூட்டிட்டு அந்த ஸ்பாட்டுக்கே அண்ணாமலை போயிடுறாரு. ஸ்பாட்டுக்கே போய் அந்த இடம் பிரச்சனை பண்ணுறாரு பார்த்தீங்களா, அவர்கிட்ட போய் வேலியை வந்து எடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அண்ணாமலை. உடனே அவர் வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்ல அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா வேலியை பிடுங்கி தூக்கி வந்து போட்டிருக்காரு. இதை பார்க்க முடியுது. உடனே அந்த நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எப்படி வந்து ஒரு போலீஸ் வந்து சிவில் லேண்ட் டிஸ்பியூட்டில் எப்படி போலீஸ் வந்து தலையிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எதிராக சிவில் வழக்கு வந்து தொடுத்துட்டாரு. கோர்ட்டில் 2 வருஷம் கேஸ் வந்து நடந்துச்சு. ஒருத்தருக்கு நியாயம் கொடுக்க போய் நான் வந்து சிக்கலில் வந்து மாட்டிக்கிட்டேன். இப்படி தான் நடக்கும், அது எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ்க்கு அறிவுரை வந்து அண்ணாமலை வழங்கியிருக்காரு. இதுல இருந்து அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாருன்னா, ஒரு தப்பு நடக்குது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை, ஒரு தப்பு அப்படின்னா அதை நம்ம கேட்க போகிறோம். அப்படி கேட்க போகிறதுனால நம்மளுக்கு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னாலும் அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண தயாராக இருந்து அந்த பிரச்சனையை வந்து தாண்டி வந்து போகிறதுக்கு நம்ம வந்து பக்குவப்படணும். அப்போ தான் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து நம்மளால் கொண்டு வர முடியும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. எல்லாம் ஸ்டாண்டிங் ஓவேஷன், எல்லாம் வேற லெவலில் கிளாப் வந்து பண்ணியிருக்காங்க. அதை நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.